ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல்லாக நம்மளோட ஒர்க் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையிலேயே ரெண்டு சாரீ வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே உள்ள ப்ளவுஸு, அந்த ப்ளவுஸுக்கு லைனிங் எடுத்து ஸ்டிச் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் லைனிங் எடுத்துகிட்டு வந்து நைட்டே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்போது ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ இந்த ரெண்டு ப்ளவுஸ் தான் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய ஒர்க் கேட்கல, ஆனால் லேஸ் வச்சு கேட்டிருந்தாங்க. ஸ்டோன் லேஸ் வச்சு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் வந்து இப்போ ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்டோன் லேஸ் வச்சு மிஷினில் தைக்க கட்டியும் நம்மளுக்கு வந்து ரொம்ப பொறுமையாக தைக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா அவ்வளோ பொறுமையாக தைச்சுமே இதில் வந்து ஒரு ஊசி உடஞ்சிருச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, கஸ்டமர் வந்து ஸ்டோன் லேஸ் கேட்டால் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம பண்ணி கொடுக்க முடியும். இதை வந்து கையாலேயே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். கையால் தைக்கும்போது டைமும் அதிகமாகும், நம்ம கையால் தைச்ச ஸ்டிச்சஸ் வந்து சீக்கிரமாக பிச்சுட்டு போயிடும். அதனாலேயே நான் வந்து மிஷின்லேயே வச்சு பண்ணி கொடுத்துட்றது. இதுதான் பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு சீக்கிரம் பிரிஞ்சு வராமே இருக்கும். ஸோ நான் அந்த ரெண்டு ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதை முடிக்கவே பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு டென் தேர்ட்டிலேருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இப்போது லைவ் கிளாஸ் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைவ் டேஸ் லைவ் கிளாஸு, அதாவது சாரீ கன்வெர்ட்டும் த்ரீ மாடலில் மேக்ஸி, பிளீட்டட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அனார்கலி டைப், மூணு டைப் வந்து நான் இப்போ ஃபைவ் டேஸ் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். கிளாஸ் வந்து முடிஞ்ச பிறகு ஒரு டூ ஹவர்ஸ் கிட்ட ரெஸ்ட் எடுத்துகிட்டு த்ரீ ஓ கிளாக் வந்து நான் இப்போ மறுபடியும் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் என்ன ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜென்ட் ஆர்டர் வந்துச்சு. மேக்ஸி டைப்பில் த்ரீ லேயரில் கவுன் வேணும், நெட் கிளாத்தில் வேணும், வித் ஷாலோட வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. பட் எனக்கு டூ டேஸ் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி வேணும், மெட்டீரியல் வந்து நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நம்ம எல்லா மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி, இதுவுமே நான் நைட்டே கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா மறுநாள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் இருக்குது, ஆல்ரெடி ரெண்டு ப்ளவுஸ் வேறு கட் பண்ணி வச்சுருக்கேன், நிறைய ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுனால சரி நம்ம வந்து இதை முன்னாடியே கட் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு சீக்கிரமாக வேலை முடியும் அப்படின்ட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது மதியான நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நார்மலாகவே காலையிலேருந்து ரொம்ப வெயில் அடிச்சுட்டே இருக்குது, ரொம்ப அனலாக இருக்குது. ஸோ நம்ம வந்து அந்த ஒன்றுலேருந்து மூணு மணி வரைக்கும் நான் வந்து ஒன்றுமே பண்ணலை, அப்படியே படுத்துட்டேன். அதுக்கப்புறம் மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் இந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இதை ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மெசேஜ், கால் எல்லாமே வரும். அதாவது ஸ்டூடெண்ட்லேருந்து டவுட் வரும், அப்படி இல்லைன்னா கஸ்டமர்ட்டேருந்து ஃபோன் வரும். எல்லாமே வந்து அப்படியே அட்டன் பண்ணி பேசிக்கிட்டே நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா இந்த டாப்பை வந்து ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து நம்ம பிரின்சஸ் கட் போட போகிறோம். டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி நெட்டு. இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ராய்டரி நெட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து சின்ன சின்ன micro bead micro bead work வந்து அதில் அதிகமாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து நான் இந்த மிஷினில் வைக்கப்போ அப்படி அப்படியே அந்த மைக்ரோ பீட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே உருண்டு உருண்டு ஓட ஆரம்பிச்சிட்டு அப்படியே மிஷின்குள்ளார போக ஆரம்பிச்சிட்டு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிஷின் வீணாக போயிடுமோ அப்படிங்கிற பயம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வேறு ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது, பேசாமல் தூங்கி இருக்கலாம், இப்படி நானே வந்து மாட்டிக்கிட்டேனே அப்படின்ட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த ரீல்ஸ் வேறு ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா இப்படி ஆகுதே, நம்ம மிஷின் வீணாக போயிடுமோ. இன்னொன்று வந்து இந்த கத்திரிக்கோலில் கட் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்கோலுமே பொக்க விழுந்த மாதிரி ஆகிட்டு அங்கங்கெல்லாம் அப்படியே ஒழுங்காக அடுத்தது இந்த கிளாத்து தவிர நான் அடுத்த வேறு கிளாத்து கட் பண்ணேன்னா அந்த அந்த துணி நறுக்க மாட்டேங்குது, கத்திரிக்கோல் வீணாக போயிடுச்சு. இந்த கத்திரிக்கோல் வாங்கி பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும், அதுக்கு மேலே அதிகமாகலாம் இருக்காது. ஏன்னா நான் இப்போ தான் கத்திரிக்கோலே மாற்றினேன். இப்போ வந்து அடுத்த கத்திரிக்கோல் வாங்கணும். இதுதான் கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எப்படியோ ஒரு வழியாக வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பார்க்கறதுக்கு இந்த ட்ரெஸ் இப்படி தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மெஷர்மெண்ட் எடுத்தது, அதாவது வீடியோ காலில் மெஷர்மெண்ட் எடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஷால் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்காக நான் பிளைன் நெட்டில் ஷால் வந்து கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கில் பார்த்தீங்கன்னா வி நெக்கில் கேட்டிருந்தாங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் வச்சு கொஞ்சம் லோவாக இருக்கணும் நெக் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு ஒரே ஒரு நாட்டு அதில் மூணே மூணு டசல்ஸ் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். இதில் வந்து அந்த எம்ப்ராய்டரி நெட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததால் ரொம்ப பொறுமையாக ரொம்ப பொறுமையாக தான் ஸ்டிச் பண்ணேன். இப்போ மூணு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா இதை வந்து எனக்கு கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா கஸ்டமருக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்து அனுப்பின பிறகு அவங்க எல்லாமே ஓகேவா எல்லாமே செக் பண்ணி பார்ப்பாங்க. எல்லாமே ஓகே அப்படின்னா அவங்க ஓகேன்னு சொல்லிட்டு பேலன்ஸ் அமௌண்ட், அதாவது ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் அமௌண்ட் வாங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் வாங்கிட்டு நான் வந்து இதை கொரியர் பண்ணி விட்டுருவேன். இப்போ இதை நைட்டு வந்து கொரியர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டேக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிவிட்டு யார் யாருக்கெல்லாம் அளவு எடுக்கணுமோ வீடியோ கால் பண்ணி அளவு எடுப்பேன். இந்த மாதிரி என்னென்ன ஒர்க் இருக்கோ அதெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு தைக்க போகிறதுக்கு தேவையான லைனிங் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அது எல்லாமே கட்டிங் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து படுத்துருவேன். படுத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இன்னுமே டவுட் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிவிட்டு கிளாஸ்க்கு வந்து டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. ட்ரெஸ் ஆர்டர் கொடுக்கறதுக்கு டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப்பில் மெசேஜஸ்லாம் வரும். அதுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிவிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.